ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தாவீதை பார்த்து, நீ என்னைப்பார்க்கிலும் நீதிமான், நீ எனக்கு நன்மை செய்தாய், நானோ உனக்கு தீமை செய்தேன்.
சவுல் ராஜா தாவீதை விரோதியாக நினைத்து அவனை கொல்லும்படிக்கு வகை தேடினார். தாவீது சவுலின் கைக்கு தப்பி ஓடின போதிலும் அவர் சென்ற இடங்களிலெல்லாம் சவுல் தன்னுடைய சேனைகளோடு அவனை துரத்தி சென்றார். ஒரு விசை தாவீதும் அவருடைய வீரர்களும் ஒரு குகையில் மறைந்திருந்தார்கள். அங்கே சவுல் மலஜலாதிக்கு சென்றபோது தாவீதினுடைய வீரர்களுடைய கரங்களிலே அவர் அகப்பட்டு கொண்டார். சவுல் அதை அறியாமல் இருந்தார். அப்பொழுது தாவீதோடு இருந்தவர்கள் சவுலை கொன்று போடலாம் என்று யோசனை சொன்னார்கள். ஆனால் தாவீதோ அப்படி செய்வதற்கு இடம் கொடுக்காமல் சவுலினுடைய சால்வையின் ஒரு ஓரத்தை அறுத்து எடுத்துக்கொண்டான். சவுல் இதை அறியாமல் வெளியே வந்த பிறகு தாவீது அந்த சால்வையின் தொங்கலை காண்பித்து, கர்த்தர் உம்மை என்னுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்த பின்பும் நான் உமக்கு ஒரு தீமையும் செய்யவில்லை என்று தன்னுடைய நீதியை விளங்க பண்ணினார். அப்பொழுது சவுல் தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டார். இதுவரைக்கும் சவுல் தாவீதை ஒரு விரோதியாக நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் தாவீது ஒருபோதும் அப்படி செய்ய துணியவில்லை. சில மனுஷர்களுடைய வாழ்க்கையில உண்மை உள்ளவர்களாய் இருப்பார்கள். ஆனால் பிறர் அவர்கள் மேல் பழி சுமத்தி குற்றவாளிகள் என்று எல்லாருக்கும் முன்பாக அறிவிக்கின்ற போது, இனிமேல் நாமும் இவர்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்திற்கும் பழி வாங்குகிற நினைவுகளுக்கும் உள்ளாகி விடுகின்றார்கள். தாவீது அப்படி செய்கிறதற்கு முன்வரவில்லை. தன்னுடைய நீதியிலேயே அவர் உறுதியாக இருந்தார். சவுல் தாவீதை கொன்று போடும்படி பலமுறை முயற்சி செய்திருக்கிறார். தாவீது ஒரு முறை கூட முயற்சி செய்யவில்லை. இப்படி உண்மையும் நீதியும் உள்ளவனாயிருந்த தாவீதை சவுல் தவறாக புரிந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அதை சவுலே உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலைமை உண்டானது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே இந்த வசனத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆலோசனை என்னவென்றால், நாம் உண்மையும் நீதியும் உள்ளவர்களாக எல்லா காலத்திலும் வாழ வேண்டும். நாம் உண்மையாய் வாழுகிறதுனாலும் செயல்படுவதனாலும் நமக்கு பல தீங்குகள் உண்டாகலாம். ஆனாலும் உண்மையை விட்டு வழி விலகாதிருப்போம். ஒரு நாள் நமக்கு தீங்கு செய்கிறவர்களே தங்கள் தவறை குறித்து உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலை உண்டாகும். தேவன் நம்முடைய நீதியை விளங்க பண்ணக்கூடிய நாள் ஒன்று வரும். நம்மை தவறாக புரிந்து கொண்டவர்கள் உண்மையை புரிந்து கொள்ளும்படிக்கு கர்த்தர் செய்வார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பிறர் எங்களை தவறாக புரிந்து கொள்ளுகின்ற சூழ்நிலைகளிலே மன உண்மையோடும் நீதியோடும் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். நீர் நீதியை பட்டப்பகலை போல விளங்க பண்ணுகிற நாளுக்கு காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.